நவகிரக தோஷம் நீங்க விநாயகர் பரிகாரம் எவ்வாறு செய்யலாம் என்று பார்க்கலாம். நவகிரகங்களின் தலைவனாக திகழக்கூடியவர்தான் முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை தினமும் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நவகிரகங்களின் அருளையும் நம்மால் பெற முடியும். இதற்கு நமக்கு ஒரு மண் சட்டி வேண்டும். அதில் சாணம் மற்றும் மண்ணை கலந்து நிரப்பி அதற்கு மேல் நவதானியங்களை தூவி முளைப்பாரி வளர்ப்பது போல வளர்க்க வேண்டும். முதல் நாள் சூரிய பகவானை மனதார நினைத்து ஓம் சூரிய பகவானே போற்றி என்று கூறி அந்த நவதானியங்களின் மேல் தண்ணீரை தெளிக்க வேண்டும். மறுநாள் சந்திர பகவானை நினைத்து செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களின் பெயரை கூறி மனதார வழிபாடு செய்து தண்ணீர் தெளித்து முளைப்பாரியை வளர்க்க வேண்டும். 9 நாட்கள் நவகிரகங்களின் பெயரை கூறி தண்ணீர் ஊற்றியிருப்போம். நம்முடைய வீட்டில் இந்த முளைப்பாரியானது வளர்ந்து இருக்கும். பிறகு இதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் வைத்து நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொண்டு 3 முறை வலம் வர வேண்டும். பிறகு விநாயகப் பெருமானை வழிபாடு செய்துவிட்டு இந்த முளைப்பாரியை ஓடுகின்ற தண்ணீரிலோ நீர்நிலைகளிலோ போட வேண்டும். இப்படி நாம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கிரகதோஷங்களும் தடைகளும் நீங்கும். நவகிரகங்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.